ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. வாசி யோகத்தில் நம்ம இன்னைக்கு அழுகண்ணி சித்தருடைய பாடல்கள் வரியிலிருந்து வாசி யோகத்தை வந்து நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. அதை பற்றி நம்ம இன்றைக்கி சிந்திக்கலாம். ஒவ்வொரு நாளும் இந்த வாசி வந்து நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவ்வை தாய் வந்து ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்னு சொல்லி அந்த சூட்சுமத்தை வந்து அவங்க பாடல் வரியில் முதல் வரியிலேயே சொல்லியிருப்பாங்க. அப்போ வாசி எந்த அளவுக்கு வந்து ஒரு மனிதனை முழுமைப்படுத்தும் அப்படிங்கிறத உணர்ந்து தான் நம்ம அதை தினசரி வந்து அந்த ஔவையாரினுடைய முதல் அந்த வரியை வந்து நம்ம சொல்லி நம்முடைய வந்து சிந்திக்கிறத வந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். அந்த வகையில் அழுகண்ணி சித்தர் வந்து தன்னுடைய பேரையே பாருங்க, அழுகண்ணி சித்தர்னு சொல்லி தன்னுடைய பேரை வச்சுருப்பார். அப்போது அழுகை கண்ணின்னு அர்த்தம். இந்த கண்ணில் அழுகை ஏற்படும் பொழுது நமக்கு புது ஞானங்கள் கிடைக்கும். அப்போ என்ன அவங்க சூட்சமம் என்ன அப்படின்னா, அந்த பேரில் இந்த கண்ணில் கர்ம வினைன்னு சொல்லக்கூடிய முன் செஞ்ச பதிவுகள் அத்தனையும் இந்த கருமையத்தில் பதிவாயிருக்கும். இதை கருமையம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கண்மணியை அள வச்சோம்னா பதிவுகள் கரையும். அப்போ அந்த அழுகண்ணி சித்தர்னு தன்னுடைய பேரை ஏன் மாற்றிருக்கார் அப்படின்னா, அழுகையில் ஞானம் கிடைக்கும், அழுகையில் நம்முடைய பதிவுகளையும் பாவ பதிவுகளெல்லாம் நீக்கலாங்கிறத அவர் வந்து சொல்கிறார் தன்னுடைய பேர் மூலமாக. அந்த வகையில் வந்து நம்ம இன்னைக்கு அவருடைய பாடல்களிலிருந்து ஒரு சில வரிகளை பார்த்து நாம் இன்னைக்கு சிந்திக்கலாம். அதில் வந்து பையூரிலே பிறந்து பாலூரிலே பிறந்து, அதாவது பையூர் அப்படிங்கிறது நம்முடைய தாய் தந்தையினுடைய அந்த தாயினுடைய கர்ப்பப்பை தான் பையூரிலே இருந்து, அங்கே தான் நான் முதல்ல கரு உருவாகுது. பாலூரிலே பிறந்து, அந்த பையூரில் இருந்து ஆண் பெண் உடலுறவு வைக்கும் பொழுது அந்த பால்னு சொல்லக்கூடிய விந்துநாத சக்தி அதில் தான் நம்ம பிறக்கிறோம். அதான் பையூரிலே இருந்து பாலூரிலே பிறந்து மெய்யூரில் போவதற்கு வேதாந்த வீடறியேன். மெய்யூர் அப்படிங்கிறது உண்மையை காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு ஊர். அதுதான் வந்து நம்முடைய மெய்ப்பொருள்னு சொல்லக்கூடிய கண்மணி. அதுதான் மெய்யூர்.
அதுக்கு வேதாந்த வீடறியேன். அந்த மெய்யூரில் போவதற்கு வேதாந்த வீடறியேங்கிறது அந்த மெய்யூரில் நம்ம நிற்கணும், வேக வைக்கணும். வேதாந்தம் அப்படிங்கிறது அதில் வந்து அந்த மெய்ப்பொருளை வேக வச்சு அப்போத்தான் நம்ம வந்து அதில் வீடு போக முடியுங்கிறார், அந்த வீடு திறக்குங்கிறார். மெய்யூரில் போவதற்கு வேதாந்த வீடறியேன், அது எப்படி போகிறதுன்னு எனக்கு தெரியலையேன்னு சொல்கிறார். அப்போ வாசி யோகத்தில் தான் அந்த மெய்ப்பொருளை வேதாந்தம் அப்படிங்கிறது வேக வைத்து அதை வந்து திறக்க வைக்கிறது. அடுத்தது மெய்யூரில் போவதற்கு வேதாந்த வீடறிந்தால், அதை வாசி சொல்கிறார். இந்த மெய்யூரில் போகிறதுக்கு அந்த வேதாந்தமாக இருக்கக்கூடிய அந்த வாசியை நான் தெரிஞ்சிக்கிட்டேன் அப்படின்னா வீடறிந்தால் அங்கே தான் உண்மையான அந்த நுழைவாயில் இருக்குது, அதை எப்படி நான் திறக்கணும்னு சொல்லி அந்த சூட்சுமத்தை நான் தெரிஞ்சிட்டேன்னா, பையூரும் மெய்யூரும் என் கண்ணம்மா பாலாய் முடியாவோ. அப்போது பையூருங்கிறது ஆண் பெண் அந்த விந்துநாத சக்தி, மெய்யூர் அப்படிங்கிறது நம்முடைய கண்மணி. பாலாய் முடியாதங்கிறது அதாவது என்னுடைய வினையெல்லாம் நீங்கி நான் வந்து உன்னை அடைய மாட்டேனா அப்படிங்கிறது அது அழுகண்ணி சித்தருடைய அந்த ஒரு பாடல் வரி. அப்போது இந்த மெய்யூர்னு சொல்லக்கூடிய இந்த கண்மணி பாப்பா தான் எல்லாத்தையும் காட்டி கொடுக்கும். இதுதான் எல்லா சித்தர்களும் வாழைத்தாயின்னு சொல்லி வணங்கினாங்க. அப்போ அந்த மெய்யூராக இருக்கக்கூடிய இந்த கண்மணியை நாம் தினசரி பிடிக்கணும். அதை வெளியே மேலேற்றி பிடிச்சி நாம் அந்த மெய்யூர்னு சொல்லக்கூடிய அந்த ஆக்னா சக்கரத்தில் அந்த சுத்த வெளியே இருக்கக்கூடிய வெட்ட வெளியை நம்ம பார்க்குறோம். அப்போ இதுதான் மெய்யூர். அப்போ இந்த மெய்யூரை பிடிச்சிட்டிங்கன்னா பாவம் எல்லாம் நீங்கிரும். அப்போ வாசி யோகத்தில் நாம் என்ன சொல்கிறோம், தினசரி ஒரு 10 நிமிஷம் நீங்கள் உட்காந்து அந்த ஆக்னா சக்கரத்தை கவனிங்க. அப்போ கவனிக்க கவனிக்க அங்கே ஒரு வேதியியல் மாற்றம் நடந்து இந்த கண்மணி வந்து வேக வச்சு உள்ள கர்மா வந்து கண்ணீராக இறங்கும். இந்த கண்ணீர் தான் நம்முடைய வினை வெளியேறுதுன்னு அர்த்தம். அப்போ தினசரி நாம் இந்த பயிற்சியை செய்யறதுக்காக அழுகண்ணி சித்தர் வந்து இந்த பாடல் வரியில் அவர் நமக்கு வந்து குறிப்பிட்டிருக்கார். மெய்யூரில் போவதற்கு வேதாந்த வீடறியே. அப்போ அந்த வேதாந்த வீடு அப்படிங்கிறது நம்முடைய கண்மணி. இந்த வேதாந்த வீடை அறிஞ்சிட்டேன் அப்படின்னா நான் உன்னை அடைஞ்சிருவேங்கிறார். அப்போ என்ன, அந்த கண் விழி வந்து வேக வச்சு கர்மா கரைய கரைய விழிப்படையும். அதுதான் வந்து இந்த பாடலில் வந்து சித்தர் வந்து அந்த ஒரு ஞானத்தை குறிப்பிட்டிருக்கார். அடுத்த லைனில் உன்னை மறந்தல்லோ உளுத்த மரமானேன், தன்னை மறந்தார்க்கு தாய் தந்தை இல்லையடி, தன்னை மறக்காமல் தாயாரும் உண்டானால் உன்னை மறக்காமல் என் கண்ணம்மா ஒத்திருந்து வாழ்வேனோ. அதாவது உன்னை மறந்தல்லோ உளுத்த மரமானேன். இந்த உன்னைங்கிறது இந்த பாப்பா பொட்டு, இதை மறந்துட்டு நான் வேற எதையெல்லாமோ பார்த்திட்டு இருக்கிறேன். நிலையாக இருந்து எனக்கு வழி நடத்தக்கூடியது நீ மட்டும்தான். அந்த ஒளி, இந்த ரெண்டு பார்வையை கொண்டு நான் உன்னை கவனிக்காமல் உளுத்த மரமானேன் அப்படின்னா நான் வந்து இந்த மனிதங்கிற இந்த ஒரு தன்மையிலிருந்து நான் வந்து தவறிட்டேன். அதாவது உளுத்த மரம்ங்கிறது மனித தன்மை இல்லாத ஒரு நிலை, இறப்புக்கு சமமானது. அந்த நிலையில் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறது வந்து அழுகண்ணி சித்தர் வந்து சொல்கிறார். அப்போ உன்னை மறக்காமல், அப்போ எதை மறக்காமல் இருக்குன்னு, தாய்ங்கிறது எதுன்னா இதுதான் தாய். இந்த தாயாக இருக்கக்கூடிய கண்ணை மறக்காமல் நான் அங்கேயே கவனிக்க கவனிக்க என்ன ஆகும்னா நீ வந்து எனக்கு வழிகாட்டுவா, விழிப்படைஞ்சிரும். அதுதான் வந்து அவர் வந்து சொல்கிறார். அப்போ தன்னை மறக்காமல் தாயாரும் உண்டானால், உன்னை வந்து தாயாக இருக்கக்கூடியது யார் அப்படின்னா நம்முடைய கண்மணி தான். இதான் வாழை தாயின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த தாயை மறக்காமல் இருக்கும்னா நிச்சயமாக நான் வந்து உன்னை அடைஞ்சிருவேன் அப்படிங்கிறது வந்து அழுகண்ணி சித்தர் அந்த பாடலில் சொல்கிறார். அப்போ எல்லா சித்தர்களுமே எதை சொல்கிறாங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் மூலப்பொருளாக இருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருள். மெய்ப்பொருள் அப்படின்னாவே நமக்கு வந்து ஆக்னா சக்கரா, மூன்றாம் கண், அது விழிப்படையணும். இந்த மூன்றாம் கண் விழிப்படைகிறதுக்கு இந்த ரெண்டு தாயின்னு சொல்லக்கூடிய வாழைத்தாயை பிடிச்சி பிடிச்சி தான் அந்த மூன்றாம் கண் வந்து ஆக்டிவேட் ஆகும். அப்போ தான் நாம் வெட்ட வெளிக்குள்ளே போகும். இந்த விழி வந்து விழிப்படையணும். இப்போ வந்து இருள் இருக்குது. அப்போ இருளிலிருந்து வெளிச்சத்தை தேடணும்னா நம்ம உடம்புக்குள்ளே ஜோதி பிரகாசமாக இருக்கக்கூடியது ஆக்னா சக்கரம், அதை வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ இந்த கண்மணி என்ன பண்ணும், அந்த வெளிச்சத்தை பார்த்து பார்த்து விழிப்படையணும். அந்த மெய்ப்பொருள் விழிப்படைஞ்சிருச்சு அப்படின்னா எல்லா ரகசியமும் நமக்கு உணர்த்தும். பார்த்து பார்த்து நம்ம அதை வந்து கவனிக்கணும். அடுத்தது இதில் நிறைய சூட்சுமத்தை வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதில் நாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு இதை மட்டும்தான் நம்ம இன்றைக்கி வந்து நம்ம சிந்திக்க போகிறோம். ஸோ அந்த வகையில் சாய சரக்கெடுத்து, சாதிலிங்கம் தான் சேர்த்து மாய பொடிகலந்து வானுளவில் நெய்யூற்றி பொட்டென்ற பொட்டுமிட்டால் புருவத்து இடை நடுவே இட்ட மருந்தாலே என் கண்ணம்மா இவ்வேடமானே நடின்னு சொல்கிறார். அதாவது இந்த வாசியோகத்தில் நான் கடவுளை எப்படி அடையணும், நான் எப்படி சிவனாக மாறணும் அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். அதாவது சாய சரக்கு எடுத்துங்கிறது இந்த ரெண்டு கண்ணு தான். சாயம்னா வர்ணம், வர்ணத்தை காட்டக்கூடிய சரக்கு எது? கண்மணி. சாதிலிங்கம் தான் சேர்த்து, அப்போ அந்த ஜாதிலிங்கம் அப்படிங்கிறது இடம், அதாவது சிவன் இருக்கக்கூடிய இடம், அதோட சேரணும். அப்போ சிவன்னு சொல்லக்கூடிய அந்த லிங்கம் எங்கே இருக்குது நம்ம உடம்புல? சிறுநாக்கு, அண்ணாக்குன்னு சொல்லுவோம். அதான் சாதிலிங்கம் தான் சேர்த்து மாய பொடி கலந்து. மாய பொடிங்கிறது இந்த பிரபஞ்சத்தை படைக்கக்கூடிய ஒரு சப்தம், அதுதான் மாங்கிற ஒரு அதிர்வலை. அந்த மாய பொடியை கலக்க சொல்கிறார். சாய சரக்கெடுத்து சாதிலிங்கம் தான் சேர்த்து மாய பொடி கலந்து வானுளவில் நெய்யூற்றி. இந்த வானுளவில் நெய்யூற்றி அப்படிங்கிறது நம்முடைய பார்வையை மேலே ஏற்றி பிடிச்சிங்கன்னா அதிலிருந்து அந்த உருகி வரக்கூடியதான் நெய். வானுளவில் நெய்யூற்றி பொட்டென்ற பொட்டுமிட்டால், இந்த பொட்டை ரெண்டையும் கொண்டு போய் இங்கே வச்சிங்கன்னா புருவத்து இடை நடுவே இட்ட மருந்தாலே என் கண்ணம்மா இவ்வேடமான நடி. அப்போ அந்த பொட்டுங்கிற அந்த ரெண்டு பொட்டையும் கொண்டு போய் நம்ம இங்கே வச்சிட்டோம்னாவே நாம் சிவனை அடையிறதுக்கான வழியில் வந்துட்டோம்னு அர்த்தம். சிவனை காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு சூட்சும பொருள், அதை மெய்ப்பொருள், திருச்சிற்றம்பலம்னு சொல்லுவாங்க. சிற்றம்பலம்ங்கிறது ரொம்ப மென்மையானது, ரொம்ப சின்னது, அது அம்பலமாகும், அதுதான் எல்லாத்தையும் காட்டி கொடுக்கும். இதுதான் திருச்சிற்றம்பலம், இந்த ரெண்டும். அப்போ அம்பலமாகிறது இங்கே தான் அம்பலமாகும். அப்போ இந்த சூட்சும பாசை எல்லாமே சித்தர்கள் ஏன் வந்து மறைச்சு சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்கன்னா, உண்மையை தேடணும், தேடுறவங்களுக்கு விளங்கும். எடுத்த உடனே ஒரு பொருளை ஒரு உண்மையை நம்ம சொல்லிட்டு அப்படின்னா இவ்வளோ தானே அப்படின்ட்டு போயிடுவோம். அதனால தான் உண்மையை உணர்றதுக்காக சித்தர்கள் வந்து அந்த பரிபாசையாக யாரெல்லாம் தேடுதல் இருக்குதோ அவங்க அதை உணரட்டுங்கிறதுக்காக பரிபாசையை கொடுத்துருக்காங்க. அப்போ அழுகண்ணி சித்தருடைய அந்த ஒரு கருத்தில் நிறையா விஷயங்கள் வந்து அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. இப்போ நாம் பார்த்தது ஒரு 2-3 வரிகள் தான் பார்த்துருக்குறோம். இன்னும் அதை பற்றி நம்ம நிறையா சிந்திக்கலாம். ஸோ இப்போ நாம் சொன்ன வகையில் இந்த அழுகண்ணி சித்தருடைய பாடல்கள் வந்து எந்த அளவுக்கு வாசியோகத்தை முக்கியத்துவம் கொடுத்து அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். அந்த தெரிஞ்சு அதை முறையாக நாம் வந்து பயன்படுத்தணும். ஓலைச்சுவடியில் வந்து அவங்க ஏன் குறிப்பிட்டு போயிருக்காங்கன்னா நமக்காக தான் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அடுத்த சந்ததிகள் வந்து இந்த உண்மையை உணர்ந்து அவங்க அந்த ஞான நிலையை அடையணுங்கிறதுக்காக. சித்தர்கள் வேறு யாருக்கும் கொடுக்கல, நமக்காக கொடுத்துட்டு போயிருக்காங்க.
நாம் தேடுதல் இருக்கணும், அதை பற்றி சிந்திக்கணும். இந்த சிந்தனை தான் உங்களை அடுத்த நிலைக்கு கூட்டிகிட்டு போகும். அந்த சிந்தனை கொடுக்கறதுக்காகத்தான் எல்லா வரிகளும் சித்தர்களுடைய பாடல்கள் எல்லாமே நம்மளை சிந்திக்க வைக்கிறதுக்கு தான். அப்போ எந்த ஒரு குறள் எடுத்தீங்கனாலும் அதை நீங்கள் படிக்க படிக்க அதனுடைய ரகசியங்கள் தெரியும். ஒரு பாடல் எடுத்து படிக்கிறீங்க, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு, இது அர்த்தம் புரியலையா அவர்கிட்டயே கேளுங்க. திருவள்ளுவர் பெருமான்ட்டே, ஐயா நீங்கள் ஏதோ ஒரு சூட்சுமத்தை சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு அது தெரிய மாட்டேங்குது, அதுக்கான ஞானத்தை கொடுங்க. நீங்கள் கேட்டுட்டு படிச்சீங்கன்னா காலப்போக்கில் அதுக்கான விடை உங்களுக்கு வந்து சேரும். எண்ணம் போல தான் வாழ்க்கை. எண்ணம் அது எழுச்சி பெற்றால் எண்ணியது திண்ணமேன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த எண்ணம் அப்படிங்கிறது ஒரு உயர்ந்த நிலையாக இருக்குன்னு, அது தேடுதல் இருக்குன்னு, அது மேலே ஒரு பற்று இருக்கணும். அப்போ தான் அது நமக்கு விளங்கு, அதுக்கான சூழ்நிலை நமக்கு இயற்கையாக அமைச்சு கொடுக்கும். யாரோ ஒருத்தர் மூலமாக நம்மளுக்கு அந்த ஞானம் வந்து சேரும் இல்லையா, உள்ளுணர்வாக நம்மளுக்கே அந்த ஒரு உணர்வு கொடுப்பாங்க. ஸோ சிந்திச்சு பாருங்கள். ஒவ்வொரு நாளும் நம்ம ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்து வாசியோகம் பண்ணுறதுனுடைய மூலமாக நம்முடைய பிறவி பயன் அடையலாம். கால ஜென்ம ஜென்ம செய்த அந்த பதிவுகள் அத்தனையும் நீங்கிறதுக்கான வழிமுறை தான் வாசியோகம். அப்போ இதை வந்து நீங்கள் தினசரி நல்ல முறையை பயன்படுத்துங்க. அதே போல் நம்முடைய அந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் உங்களுக்கு வந்து நன்மையான விஷயங்கள் நிறையா பாடல்கள் மூலமாக நமக்கு உணர்ந்ததை நம்ம வந்து சொல்ல போகிறோம். ஸோ அனைவருமே பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலையை அடையணும் அப்படிங்கிறது எல்லா சித்தர்களுடைய ஆசி. அதனால் நம்ம அதை பற்றி யோசிக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவில் நாளை பார்க்கலாம். நன்றி.